நடந்தது. கதை என்றால் கற்பனையானது, நடக்காதது என்று பொருள். செய்தி என்றால் உண்மை, கதைனா பொய், கற்பனையா எழுதுறான்னு அர்த்தம். புராணம் என்றால் பழையது, நவீனம் என்றால் புதியது, அப்படித்தான் பொருள். நவீனம்னு எழுதுனா புதுசுன்னு அர்த்தம், புராணம்னா பழசுன்னு அர்த்தம். இந்தியில புராண் என்றால் பழசுன்னு அர்த்தம். எனவே அவர் சொன்னார், புராண கதை என்றால் பழைய பொய்ன்னு அர்த்தம்னு சொன்னார். இவர் இந்த விளக்கத்தை சொன்னவுடன் என் மனதில் இருந்த எல்லா கடவுள் நம்பிக்கைகளும் புராண நம்பிக்கைகளும் உடைந்து சிதறியது. படிக்கிற பருவத்தில் தான் புராண கதைங்கிறது விளக்கம் சொன்னார். இது பழைய பொய், எவனோ எழுதிய கதை, இன்று எழுதிய நாவலாசிரியர் மாதிரி அன்னைக்கு ஒரு நாவலாசிரியர் எழுதியிருக்கிறார் கதை. ஆனால் அதை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஊர்லெல்லாம் கொண்டு போய் மியூசியத்தில் வச்சுட்டான். ஜூபிட்டர் ஆனாலும் ஜிஎஸ் யாரா இருந்தாலும் கொண்டு வச்சுட்டான். நாம் இன்னும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்பிக்கையோடு ஒரு 50 ஆண்டு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே அங்கிருந்தவன்லாம் நெல்சன் என்ற ஒரு படைத்தளபதி படை நடத்துகிற போது சொன்னானா, நெப்போலியனுக்கு எதிராக போராடப் போகிறான். அவன் சொன்னானா, எல்லாம் சர்ச்சைக்கு போயிட்டு போலான் இருக்காங்க, சரி கடவுளை நம்புங்கள், ஆனால் வெடிமருந்துகளை நனையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நீ சாமி கீமி நம்பிட்டு நடந்தா போச்சுன்னா வெடிக்காதராது, கடவுளை நம்புங்கள், வெடிமருந்தை நனையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாங்களும் அதைத்தான் சொல்லுகிறோம். உங்களுக்கு வெடிக்கிற மருந்து இருக்க வேண்டும் என்றால் நனையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டுமே தவிர கடவுள் எதுவும் செய்துவிட மாட்டார். எனவே அந்த கடவுளின் பேரால் எழுதப்பட்ட வேதங்கள், புராணங்கள், அதன் அடிப்படையில் சமுதாயத்தில் ஏற்றி வைத்திருக்கிற ஏற்ற தாழ்வுகள், இதை ஒழிக்க வேண்டும் என்றால் கடவுள் நம்பிக்கையிலிருந்து தொடங்க வேண்டி வந்திருக்கிறது என்பதால் நாங்கள் தொடர்கிறோம், தொட்டிருக்கிறோம். உங்கள் மனதிலும் பட்டிருக்கும். நீங்கள் யோசித்து பாருங்கள். சரி என்று பட்டால் ஏற்று அதன்படி நடவுங்கள் என்று கேட்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.